சளி இருமல் இருக்கவங்க கண்டிப்பாக சிக்கன் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதை வந்து நீங்கள் சூப் மாதிரியும் குடிக்கலாம், ப்ளஸ் அதே சமயம் சாப்பாடுலேயும் கலந்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இது எப்படி பண்ணலான்றது நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் வந்து ஒரு ரெண்டு கிலோ அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா தண்ணியில் அலசிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கழுவி வச்சுக்கோங்க. நம்ம போட போகிற மசாலா பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோ அளவுக்கு தான் நம்ம போட போகிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு தோல்லாம் உரிச்சிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகு பார்த்திங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சீரகம் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து மிளகை ஆட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. மிளகுக்கு இயற்கையாகவே சளி இருமலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சக்தி இருக்குது. மிளகு நல்லா வறுத்துட்டு இருக்கும்போது நல்ல ஒரு ஸ்மெல் வரும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சீரகத்தை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. மிளகோட சீரகமும் சேர்ந்து நம்ம நல்லா வறுக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்மெல் வரும். இது வந்து நல்லா சளி இருமல் இருக்கவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மசாலா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு தட்டில் ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆற விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தாளிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிவிட்டு சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா கடல் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி கடல் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் வெங்காயம் வந்து நீங்கள் வந்து சின்ன வெங்காயமே யூஸ் பண்ணிக்கோங்க, அதுதான் நல்லாயிருக்கும் இந்த ரெசிபி செய்கிறதுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மிக்சியில் நம்ம வறுத்து வச்சிருந்த மிளகு சீரகம் ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் அரைச்சி வச்சிருந்த மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மூணு குழம்பு கரண்டி ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு கிலோ சிக்கனுக்கு இந்த அளவு ஆட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். மூணு குழம்பு கரண்டி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா எப்படி அரைக்கணுன்றதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி சின்ன வெங்காயம் வதக்கி வச்சிருந்த சின்ன வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா அரைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நமக்கு மசாலா ரெடி ஆகிடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு குழம்பு சட்டி ரெடி பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம கழுவி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த சிக்கனெல்லாம் வந்து எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லா சிக்கனையும் ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. மசாலா ஃபுல்லாக ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா கடலெண்ணெய் வந்து ஒரு குழம்பு கரண்டி அளவு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இது வந்து ஊற்றிக்கோங்க. கடலெண்ணெய் ஆட் பண்ணி நம்ம பண்ணுறதுனால ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு லிட்டர் தண்ணி ஆட் பண்ணோம். இந்த ஒரு லிட்டர் தண்ணி வந்து டேரெக்டாக ஆட் பண்ணாமல் நம்ம மசாலா அரைச்சி வச்சிருந்த மிக்சர்லேயே ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணுறதுனால அதிகமாக இதை வந்து நம்ம சூப் மாதிரியும் குடிக்கலாம், ப்ளஸ் குழம்பு மாதிரியும் நம்ம சாப்பாட்டில் போட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணியெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கரண்டியை வச்சுட்டு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணும்போது மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அடுப்பில் எடுத்து வச்சுக்கோங்க.
இந்த குழம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இதை வந்து chicken thanni kulambuன்னு சொல்லுவாங்க. ஊர் சைடில் இதை வந்து அதிகமாக செய்வாங்க இந்த மாதிரி தான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா வந்து கொதிக்க வைக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கொதிக்க வைக்கிற டைம் பார்த்திங்கன்னா ஒரு இருபது நிமிஷமாவது நம்ம கொதிக்க வைக்கணும். இதை எப்போவுமே சிக்கன் கிரேவி chicken kulambu நார்மலாக பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இந்த மாதிரி chicken kulambu பண்ணி கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் நல்லா கொதி வந்த உடனே பார்த்திங்கன்னா இந்த சிக்கன் வந்து கொஞ்சம் பாதி அளவு வந்து நல்லா வெந்திருக்கும். இந்த டைமில் நல்லா கிளறி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் கொதிக்க வச்சுருங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நல்லா எடுத்து பாருங்கள். சிக்கனை வந்து ஒன்று பிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா வெந்திருக்கா இல்லையான்ட்டு. இந்த chicken kulambu செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரொ எல்லாமே ஃபுல்லாக கறியாக எடுத்துக்க வேணாம். கொஞ்சம் எலும்பாகவும் இருந்தாலும் நல்லாயிருக்கும். எலும்போடு ஒட்டிகிட்டு இருக்க கறியாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். ஏன்னா ரெண்டுத்துக்கும் ஒரு ஒரு டேஸ்ட் இருக்குது. நல்ல ஒரு கொதி வந்தவுடனே இந்த சிக்கன் எல்லாமே நல்லா வெந்துடும். இப்போ வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த chicken kulambu பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம பட்டை லவங்கம் அந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக எந்த மசாலாவும் யூஸ் பண்ணாமல் நம்ம சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே நம்ம மசாலா ரெடி பண்ணி இந்த குழம்பு பண்ணியிருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.